வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் தொண்ணூற்றி ஏழு, சரியான மார்க்கம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வீடுகள், விளை நிலம், தொழிற்சாலை மற்றும் வியாபாரம் இந்நான்கும் பொதுவானால் அன்றி ஏடுகள் கூறும் எப்போதனையினாலும் எக்காலும் வளவாழ்வு மனிதர்க்கு கிட்டா. நாடுகள் இடையேயும் நல வாழ்வு ஏது? நன்னோக்கர் செல்வந்தர் அரசியலோடு ஒத்து பாடுபடுவோரை பண்போடு இணைத்து படிப்படியாய் வாழ்வதனைச் சிறப்பிக்க வேண்டும். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, செழிப்பாக வாழ்வதற்கு உண்டான சரியான வழிமுறையை அருட்தந்தை இந்த கவிதையில் காட்டிக் கொடுக்கிறார். வீடுகள், விவசாய நிலம், தொழிற்சாலை மற்றும் வியாபாரம் இந்த நான்கும் மக்களுக்கு பொதுவானாலே அன்றி நாம் புத்தகங்கள் மூலமாக படிக்கின்ற எந்த நல்ல போதனைகளினாலும் எந்த காலத்திலுமே மனிதருக்கு ஒரு வளமான வாழ்வு அமையாது. என்ன காரணம்? இதெல்லாம் ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாது. தனி மனிதர் வாழ்வில் மட்டும் அன்று, நாடுகள் நடுவே கூட நல்வாழ்விற்கு வழியே இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த நான்கையும் பொதுவாக்கணும், தனியார் பிடியிலிருந்து விடுவித்து. அதற்கு எந்த ஒரு தனி மனிதரும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சாத்தியமே இல்லை. உயர்ந்த எண்ணம் உடையவர்கள், செல்வந்தர்கள், அரசியல் தலைவர்களோடு ஒத்து பாடுபடுவோர்தான் இந்த பண்பாட்டு மாற்றத்தை கொண்டு வர முடியும். மிக கடுமையாக உழைப்பதற்கு தயாராக இருக்கின்ற உத்தமர்கள் செல்வந்தர்களோடும் உயர்ந்த ஞானிகளோடும் அரசியல் தலைவர்களோடும் இணைந்து கொண்டு தங்கள் உடல் உழைப்பை, அறிவின் உழைப்பை கொடுத்து அப்பொழுதும் இந்த மாற்றத்தை படிப்படியாகத்தான் கொண்டு வர முடியுமே அன்றி ஒரே நாளில் வந்துவிடாது. ஆனால் நிச்சயமாக மனிதர்கள் வாழ்வு செழிப்பாக வளமாக இருப்பதற்கு இதுதான் சரியான வழி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.